ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுகிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, நடிகர் வடிவேலு அவர்கள் திரும்பவும் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை வம்புக்கு இழுக்கிற மாதிரியே வந்து ஒரு வீடியோ பேசியிருக்காரு. அதாவது ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு கேங்கர்ஸ் திரைப்படத்தோட ப்ரொமோஷனுக்காக கொடுத்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது சினிமா வாய்ப்பு தேடி இவர் போனது இல்லைங்களாங்க, இவரு தான் வந்து சினிமா வாய்ப்பு தேடி வந்ததுதான். அதாவது முதல் முதல்ல ராஜ்கிரண் வந்து இவர் அறிமுகப்படுத்தினாராம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் திரும்பவும் மதுரைக்கு வந்துட்டாராம். சின்ன கவுண்டர் படத்தோட ப்ரொடியூசர் ஆனந்தி பிலிம்ஸ் நடராஜன் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் வடிவேலு அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன், அந்த படத்தில் ஒரு கேரக்டர் இருக்குப்பா, ஹீரோ கூடவே பண்ணுற மாதிரி நீ வாங்கன்னு கூப்பிட்டதுனால இவர் வந்து நடிச்சு கொடுத்ததா வந்து ஒரு அப்பட்டமான யாருமே நம்ப முடியாத ஒரு பொய்யை வந்து சொல்லியிருக்காரு. அதாவதுங்க, சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடி போய் கிடைக்கிறதே கஷ்டம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இவர் நடிக்க வாய்ப்பு தேடி வராம வாய்ப்பு இவரை தேடி, அதுவும் ஃபோன் பண்ணி வாய்ப்பு வந்துச்சுன்னா நம்புற மாதிரி இருக்குங்களா? அதுவும் இல்லாமல் இந்த ஆனந்தி ஃபிலிம்ஸ் நடராஜன் அப்படின்றவர் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர் தெரியுங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த முள்ளும் மலரும் திரைப்படத்தை எடுத்த ப்ரொடியூசர் அவர். ஸோ அவ்வளோ பெரிய ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என் ராசாவின் மனசில நடித்த வடிவேலு அவர்களை மதுரையில் இருக்காருன்னு தெரிஞ்சு அவர் பக்கத்து வீட்டு ஃபோன் நம்பர் வாங்கி, ஐயா என் படத்தில் நீங்கள் கொடை பிடிக்கிற கேரக்டர் வந்து நடிச்சு கொடுங்க அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்களா? இது நம்புற மாதிரி இருக்கா? அதாவது இத்தனை வருஷம் கழிச்சு இந்த சின்ன கவுண்டர் படத்தை பற்றி நடிகர் வடிவேலு அவர்கள் பேசக்கூடிய அவசியம் என்னன்னு தெரியல. அதாவது சோசியல் மீடியால கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான் வடிவேலுக்கு வேட்டி சட்டை வாங்கி கொடுத்தாரு. நிறைய படத்துல கதாபாத்திரங்கள் கோயில் காளை, ஏழை ஜாதி, சர்க்கரை தேவன், ஆரம்ப காலகட்டத்துல விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் தான் நிறைய படத்துல வடிவேலுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேட்ட உடனே வடிவேலுவால பொறுத்துக்க முடியல. அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ப்ரொடியூசர் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு, வேற யாரும் வாய்ப்பு வாங்கி கொடுக்கல இன்டைரக்டா சொல்றாரு. படத்தோட ப்ரமோஷனை வந்து ஒரு யூடியூப் சேனல்ல, பிரைவேட் யூடியூப் சேனல்ல நீங்க விளம்பரப்படுத்துறீங்கன்னா அதை பத்தி பேசுறதை விட்டு இப்ப இதை பத்தி பேசுறீங்கன்னா அப்போ நீங்க புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மேல உங்களுக்கு எவ்வளவு வன்மம் இருந்திருந்தா நீங்க இந்த விஷயத்த சொல்லியிருப்பீங்க. கேங்கர்ஸ் அப்படின்ற படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ப்ரமோஷன், பாசிட்டிவான ப்ரமோஷன் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் வடிவேலு அவர்கள் பேசுனதுனால ஒரு நெகட்டிவ் ப்ரமோஷன் அப்படின்ற மாதிரி ஆகி போச்சுன்னே நம்ம சொல்லலாம்.